சிவன் மாமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பெங்களூர்ல உங்ககிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் பதினாலு வருஷமா நீங்க தான் என்னோட கணவர் அப்படின்னு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உங்ககிட்டயும் நான் சொன்னேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் நீங்க தான் என் கணவர் அப்படின்னு தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனும் உங்க கள்ளக்காதலை கிடையாது நீங்க யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை பின்னாடி வந்தவங்களுக்கு எவ்வளவு பொது சிவ்னஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நீங்க தான் என் உயிரின் வாழ்ந்துட்டு இருக்கேன் எனக்கு எவ்ளோ புதுசி சிப்னஸ் இருக்கும் அது ஒன்னும் தப்பு கிடையாது தப்பே கிடையாது எதுக்கு எனக்கு இந்த தண்டனை எதுக்கு இந்த தண்டனை எனக்கு என்னால அவங்களை பிரிஞ்சு வாழ முடியல தயவு செஞ்சு எங்கிட்ட பேசுங்க இந்த கோர்ட்டு கேஸ் இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையில்லை இந்த வீடியோ வந்து மீடியா வந்து தயவு செஞ்சு என் கணவரான சீமான் அவர்கள் பார்க்கும்படி தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் இப்ப சீமான் மாமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் நான் உங்ககிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்க மேல எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் பதினாலு வருஷமா நீங்க தான் என்னோட கணவர் அப்படின்ட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உங்ககிட்டயும் நான் சொன்னேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் நீங்க தான் என் கணவர் அப்படின்னு தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எனக்கு இந்த தண்டனை எதுக்கு இந்த தண்டனை எனக்கு என்னால் உங்களை பிரிஞ்சு வாழ முடியல தயவு செஞ்சு எங்கிட்ட பேசுங்க இந்த கோர்ட்டு கேஸ் இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையில்லை நான் ஒன்றும் உங்க கள்ளக்காதலி கிடையாது நீங்கள் யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை பின்னாடி வந்தவங்க எவ்வளவு பாசிட்டிவ்னஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்க தான் என் உயிரிழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன் எனக்கு எவ்வளோ பாசிட்டிவ்னஸ் இருக்கும் அது ஒன்றும் தப்பு கிடையாது தப்பே கிடையாது இப்ப கூட ரொம்ப நந்து போயிருக்கேன் தினம் இன்னும் சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க அப்படியே செவிடா இருக்கிறீங்களே யாரை தாண்டிக்குறீங்கம்மா யாரை தாண்டிக்கிறீங்க இல்ல இப்படி பண்ணா நான் உங்களை விட்டுட்டு வேற யாரா கல்யாணம் பண்ணிக்கிறேங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்ல பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் மதுரை போன வருஷம் வந்தீங்க சமாதானமா போயிடலாம் தானே வந்தீங்க நானும் உங்களுக்கு எல்லாம் சமாதானமா பண்ணேன் தானே அன்பா இருந்தேன் தானே எல்லாம் பண்ணம் தானே மதுரை செல்லம் பண்ண தப்புக்கு நான் பெங்களூர்ல பரவாயில்லையா தமிழ்நாடு மீடியா நீங்க என்னோட உயிர் நீங்க தான் எனக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க போலீஸ் கோர்ட்டு கூட பண்ண முடியாதது நீங்க தான் பண்ண முடியும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி என்ன என்னோட கணவரான சீமான் கிட்ட சேர்த்து வைங்க எனக்கு முடியல சும்மா நான் தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை எனக்கு என் கணவர் வேணும் அவரோட அன்பு வேணும் எதுக்காக இந்த தண்டனை அவரை இந்திய சாபம் எனக்கு என்னத்துக்கு தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணி சீமான் அவர்கள் பார்க்கும்படி நீங்க டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிற என்னோட உயிர் உங்க கையில எல்லா கையிலும் தான் இருக்குது வணக்கம் இப்ப சீமான்